அனைவருக்கும் இனிய வணக்கம். விண்வெளி வீரர்கள் விண்வெளியில் எப்படி சாப்பிடுகிறார்கள்? உணவு எப்படி விண்வெளிக்கு அனுப்பப்படுகிறது? நீங்கள் கேட்கலாம், இது என்ன அதிசயம், இங்கே பூமியில் எப்படி சாப்பிடுகிறார்களோ அதே போல்தான் விண்வெளியில் சாப்பிடுகிறார்கள் என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் பூமியில் சாப்பிடுவதற்கும் விண்வெளியில் சாப்பிடுவதற்கும் வித்தியாசம் உள்ளது. பூமியில் புவியீர்ப்பு விசை உள்ளது, விண்வெளியில் புவியீர்ப்பு விசை இல்லை. இங்கு காற்றின் அடர்த்தி அதிகமாக உள்ளது, விண்வெளியில் காற்று மிக மிக குறைவு. இந்த அரிய தகவலுடன் உங்கள் ரமேஷ். கடந்த இரண்டு மாதங்களாக விண்வெளியில் தங்கியுள்ள விண்வெளி வீரர்களான SunitaWilliams மற்றும் வில்மோர் ஆகியோர் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் spacex விண்வெளி விண்கலம் மூலம் பூமிக்கு அழைத்து வரப்பட உள்ளனர். போயிங் ஸ்டார்லைன் விண்கலம் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு I S S international space station என்று அழைக்கப்படும் ஐஎஸ்எஸ்க்கு இந்த இரண்டு விண்வெளி வீரர்களும் அனுப்பப்பட்டனர். இந்நிலையில் ஆளில்லாத ஸ்டார்லைன் விண்கலம் ஆளே இல்லாமல் பூமிக்கு பத்திரமாக தரையிறங்கியது என்று nasa தெரிவித்தது. வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் இருவரும் ஜூன் ஐந்தாம் தேதியன்று சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு சென்றனர். முன்னரே தீர்மானிக்கப்பட்ட திட்டத்தின்படி இருவரும் எட்டு நாட்களில் பூமிக்கு திரும்பியிருக்க வேண்டும். ஆனால் இப்போது எட்டு மாதங்கள் விண்வெளியில் இருக்கப் போகிறார்கள். SunitaWilliams மற்றும் வில்மோர் ஆகியோர் விண்வெளியில் தங்களுக்கு விருப்பமான உணவை உண்டு வருகின்றனர். ஆனால் அவர்களின் உணவு பல வழிகளில் வேறுபட்டதாக இருக்கும். விண்வெளி வீரர்களின் விருப்பமான உணவுகளை தவிர்த்து அவர்களின் தினசரி உணவில் பால், பீன்ஸ், பழங்கள், காய்கறிகள் மற்றும் குளிர்ந்த காபி ஆகியவை அடங்கும். விண்வெளி நிலையத்தில் பல்வேறு நாடுகளின் சிறப்பு உணவுகளும் அவர்களுக்கு வழங்கப்படும். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பணிபுரியும் விண்வெளி வீரர்கள் தங்கள் உணவு தேவைகளை எவ்வாறு பூர்த்தி செய்கின்றனர், அவர்களின் உணவு எவ்வாறு தயாரிக்கப்பட்டு அங்கு அனுப்பப்படுகிறது போன்ற சுவாரஸ்யமான கேள்விகளை அதற்கான பதில்களை இனி பார்ப்போம். முதலில் விண்வெளி வீரர்கள் எப்படி விண்வெளியில் சாப்பிடுகிறார்கள்? சர்வதேச விண்வெளியில் நிலையத்தில் விண்வெளி வீரர்கள் உண்ணும் உணவுகள் பூமியில் தயாரிக்கப்பட்டவை தான். அவர்களுக்கு வழங்கப்படும் உணவு பட்டியலில் மெனு என்று சொல்லப்படும் இருந்து தங்களுக்கு பிடித்த உணவுகளை தேர்வு செய்து கொள்கிறார்கள். காலை, மதியம், மாலை என மூன்று வேளைக்கான மெனுவையும் அவர்களே முடிவு செய்கிறார்கள். உணவை தவிர சிற்றுண்டிகளும் அளிக்கப்படுகின்றன. அதற்கும் மெனு உள்ளது. விண்வெளியில் உடலில் தினசரி தேவைக்கேற்ப விண்வெளி வீரர்களுக்கு வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் கிடைக்கும் வகையில் முழு மெனுவும் தயாரிக்கப்பட்டுள்ளது. அந்த உணவு ஆரோக்கியமானதாகவும் பேக் செய்வதற்கு எளிதாகவும் மற்றும் நீண்ட நேரத்திற்கு கெட்டு போகாதவாறும் இருக்கும்.
உணவு முறையாக ஆய்வு செய்யப்பட்டு சோதனைகளுக்கு பிறகு iss அல்லது பிற விண்வெளி பணிகளுக்காக அனுப்பப்படுகிறது. அமெரிக்காவின் ஹூஸ்டனில் உள்ள ஜான்சன் space சென்டரில் space food சிஸ்டம் ஆய்வகத்தில் உணவு விஞ்ஞானிகள், உணவியல் நிரு நிபுணர்கள் மற்றும் பொறியாளர்கள் இந்த உணவுகளை ஆய்வு செய்வார்கள். உணவின் ஊட்டச்சத்து, கெட்டுப்போகாத தன்மை மற்றும் பேக்கிங் குறித்த பல்வேறு வகையான ஆராய்ச்சிகள் மற்றும் சோதனைகள் இந்த ஆய்வகத்தில் செய்யப்படுகின்றன. நான்கு வகையான உணவுகள் விண்வெளிக்கு அனுப்பப்படுகின்றன. ரீஹைட்ரோபில் என்பது உலர்ந்த உணவை குறிக்கிறது. இதில் தண்ணீரை சேர்த்து உண்ண வேண்டும். உதாரணமாக காய்கறிகள் அல்லது சாலட் போன்றவை. மற்றொரு வகை தெர்மோபிளைஸ்ட் உணவுகள், அதாவது ஏற்கனவே சமைக்கப்பட்டு பின்னர் சூடுபடுத்தி உண்ணக்கூடிய உணவுகள். மூன்றாவது வகை கதிர்வீச்சு உட்படுத்தப்பட்ட உணவு. இவ்வாறு செய்வதால் உணவில் உள்ள நுண்ணுயிரிகள் மற்றும் சிறு உயிரினங்கள் நீக்கப்பட்டு உணவு நீண்ட நேரத்திற்கு கெடாத வகையில் இருக்கும். இதில் கேன்களில் அடைக்கப்பட்டு வழங்கப்படும் காய்கறிகள் மற்றும் பழங்கள் போன்றவை அடங்கும். நான்காவது வகை இயற்கை உணவு, அதாவது கோதுமை அல்லது சோளத்தில் செய்யப்படும் ரொட்டி மற்றும் சோள கம்புகள் போன்றவை. இத்தகைய உணவுகள் எளிதில் கெட்டுப்போகாதவாறும் விண்வெளி வீரர்களால் நீண்ட நேரம் சாப்பிடக்கூடிய வகையிலும் பிரத்யேகமாக பேக் செய்யப்பட்டிருக்கும். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பணிபுரியும் போது விண்வெளி வீரர்களுக்கான மெனு எட்டு நாட்களுக்கு ஒரு முறை மாற்றப்படுகிறது. சில சமயங்களில் புதிய உணவுகள் மெனுவில் சேர்க்கப்படும். சில சமயங்களில் ஒரு உணவு வகை தவிர்க்கப்படும். ஊழியர்களுக்கான மெனுவில் அமெரிக்கன் மற்றும் ரஷ்யர்கள் உணவுகள் சரிசமமாக இருக்கும். மற்ற நாடுகளின் உணவுகளும் மெனில் மெனுவில் சேர்க்கப்பட்டுள்ளன. விண்வெளிக்கு அனுப்பப்படும் உணவுகள் பிரத்யேகமாக பேக் செய்யப்படுகின்றன. nasa வின் விண்வெளி உணவு அமைப்புகள் ஆய்வகத்தில் இவை தயாரிக்கப்படுகின்றது. உலர்ந்த உணவுகள் இந்த ஆய்வகத்தில் சமைக்கப்பட்டு பேக் செய்யப்படுகின்றன. குளிர்பான பொடிகள், பிஸ்கட்டுகள், மிட்டாய்கள் மற்றும் பிற உணவுப் பொருட்களும் இங்கு பேக் செய்யப்படுகின்றன. பேக்கேஜை பிரித்து உடனடியாக சாப்பிடும் வகையில் சில சாஸ்கள் மற்றும் குழம்புகள் வழங்கப்படும். தண்ணீர் சேர்த்த பிறகு உண்ண வேண்டிய உலர்ந்த உணவுகளில் அதன் பாக்கெட்டுகளின் மேல் பகுதியில் ஒரு குழாய் இருக்கும். அதன் மூலம் வெதுவெதுப்பான நீர் உள்ளே ஊற்றப்படுகிறது. விண்வெளியில் பாத்திரங்களை கழுவ முடியாது என்பதால் ஒரு முறை பயன்படுத்திவிட்டு தூக்கி எறியக்கூடிய கொள்கலன்களில் உணவுகள் பேக் செய்யப்படும். விண்வெளி வீரர்கள் தங்களுக்கென உணவுகளை சமைத்துக் கொள்ளலாம். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு வரும் விண்வெளி வீரர்களுக்கு பிரத்யேக தட்டுகள் இருக்காது. அவர்களுக்கு கத்திரிக்கோல் மற்றும் ஒரு ஸ்பூன் மட்டும் வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக, உணவு எப்படி விண்வெளி நிலையத்துக்கு அனுப்பப்படுகிறது? சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு செல்லும் விண்வெளி வீரர்கள் விண்வெளி செல்வதற்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பு தங்கள் மெனுவை தீர்மானிக்க வேண்டும். மெனுவை தீர்மானித்த பிறகு அதில் தேவையான ஊட்டச்சத்துக்கள் உள்ளதா என்று சோதிக்கப்படுகிறது. தேவையான ஊட்டச்சத்து இல்லை என்றால் திருத்தம் செய்யப்படுகிறது. இறுதி மெனுவை பற்றி விண்வெளி வீரர்களின் கருத்தை பெற ஒரு சிறப்பு பயிற்சி அமர்வு நடத்தப்படுகிறது. இந்த அமர்வு ரஷ்யாவில் நடைபெறுகிறது. அவர்களின் கருத்துக்களுக்கு பிறகு மெனு இறுதி செய்யப்படுகிறது. பின்னர் அமெரிக்காவின் ஹூஸ்டனில் உணவு ஒப்பந்ததாரரிடம் இறுதி மெனுவுக்கு ஏற்றவாறு உணவை தயார் செய்யுமாறு கூறப்படும். வீரர்கள் விண்வெளி செல்வதற்கு மூன்று மாதங்களுக்கு முன் உணவு ஒப்பந்ததாரருக்கு மெனு வழங்கப்படுகிறது. விண்கலம் புறப்படுவதற்கு ஒரு மாதத்துக்கு முன்பாக தயாரிக்கப்பட்ட உணவுகள் ஹூஸ்டனில் உள்ள ஜான்சன் விண்வெளி மையத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. இங்கு உணவு ட்ரே லாக்கரில் சேமிக்கப்படுகிறது. பிறகு இந்த உணவு ட்ரே லாக்கரின் புளோரிடாவில் உள்ள கென்னடி விண்வெளி மையத்துக்கு விண்கலம் புறப்படுவதற்கு மூன்று வாரங்களுக்கு முன் அனுப்பப்படும். இங்கே அது குளிர்சாதன பெட்டியில் வைக்கப்படுகிறது. விண்ணில் ஏவப்படுவதற்கு இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு முன் உணவு ட்ரேக்கர்கள் விண்வெளி ஓடத்தில் வைக்கப்படும். விண்வெளி வீரர்களுக்கான கூடுதல் உணவுகள் உணவு ட்ரேக்கர்களுடன் விண்வெளி வீரர்களுக்கான உணவை கெட்டுப்போகாமல் பாதுகாக்கும் உணவு லாக்கர்களுடன் விண் விண்கலத்தினுள் வைக்கப்படும். இந்த உணவு லாக்கருக்கு உள்ளே ரொட்டிகள், ரோல்கள், பழங்கள் மற்றும் காய்கறிகள் ஆகியவை இருக்கும். விண்கலம் ஏவப்படுவதற்கு இருபத்தி நான்கு முதல் முப்பத்தாறு மணி நேரத்துக்கு முன்பு இந்த உணவு லாக்கர்களில் வைக்கப்படும். கூடுதல் உணவு ட்ரேக்கர்களும் விண்கலத்தின் உள்ளே வைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு விண்வெளி வீரர்களுக்கான கூடுதல் உணவு ட்ரேவில் ஒரு நாளைக்கான மூன்று வேளை உணவு இருக்கும். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பணிபுரியும் விண்வெளி வீரர்களுக்கு எந்த சிரமமும் ஏற்படாமல் இருக்க ஒவ்வொரு விண்கலத்திலும் கூடுதல் உணவு வைக்கப்படுகிறது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உணவை சேமிப்பதற்கான பிரத்யேக குளிர்சாதன வசதிகள் இல்லை. விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்ததும் காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு என்ற வரிசையில் உணவுகள் பிரித்து வைக்கப்படும். குறிப்பிட்ட கால இடைவெளியில் பூமியிலிருந்து உணவுகளை எடுத்துக்கொண்டு சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு விண்வெளி ஓடம் பறக்கிறது. கழிவுகள் ஆளில்லா சரக்கு விண்கலமான புரோகிரஸ் விண்கலத்தில் டெபாசிட் செய்யப்படுகிறது. பின்னர் இந்த புரோகிரஸ் விண்கலம் பூமியை நோக்கி அனுப்பப்படும். பூமியில் வளிமண்டலத்தில் இந்த விண்கலம் நுழையும் போது அதில் உள்ள இந்த உணவு கழிவுகள் விடுவிக்கப்படும். வளிமண்டல வெப்பம் அவற்றை முழுமையாக எரித்துவிடும். மேலும் இது போன்ற பல தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஒரு தகவலுடன் மற்றொரு நாள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.